திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையம் அருகே துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு பாமக மேற்கு மாவட்ட செயலாளர் பாண்டியன், மாவட்ட தலைவர் பரமசிவம், தெற்கு மாவட்ட செயலாளர் பகவத்சலம் தலைமையில் பாமக நிறுவன குடும்பத்தாரை வழக்கறிஞர் மணியரசன் தனது முகநூலில் அவதூறு பரப்பிய நபரை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி செங்கம் காவல் நிலையத்தில் பாமக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் புகார் அளித்தனர். மேலும் இந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கறிஞர் மணியரசன் அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து விசாரணை செய்தபோது காவல்துறையினரிடம் இருந்து தப்பிச் சென்று தொடர்ந்து தலைமறைவாக இருந்து வருபவரை காவல்துறையினர் இதுவரை கைது செய்யாமல் இருந்து வருவதை கண்டித்தும் மாபெரும் கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் செங்கம் மற்றும் கலசபாக்கம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பாமக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன பேரணியில் காவல்துறையினரை கண்டித்து முகநூலில் அவதூறு பரப்பிய வழக்கறிஞர் மணியரசன் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் வழிமறித்து பாமக நிர்வாகிகளிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் பாமக நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். பாமக சார்பில் நடைபெற்ற இந்த மாபெரும் கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்தின் போது செங்கம் புதிய பேருந்து நிலையம் அருகே ஒரு மணி நேரம் திருவண்ணாமலை கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் வாகன போக்குவரத்து பாதிப்புக்குள்ளானது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயற்குழு நிர்வாகிகள் சுரேஷ், பிரசாந்த், முத்து, கோவிந்தசாமி, சேட்டு, நகர செயலாளர் ராஜேந்திரன், வழக்கறிஞர் சம்பத்து, மாநில துணைத் தலைவர் தனகோட்டி, மாநில துணை செயலாளர் சங்கர் மாதவன், ஒன்றிய செயலாளர்கள் சரவணன், திருமலை, ரமேஷ், மகேந்திரன், சுரேஷ், ஜெயக்குமார், தமிழரசன், மாது, ராஜசேகர் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு காவல்துறையினரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனே செய், உடனே செய், உடனே செய், உடனே செய். மணியரசனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறையே கைது செய், ஜாதி மோதலை உருவாக்கும், ஜாதி மோதலை உருவாக்கும்.